நமக்காய் பரிந்து பேசுகிறவராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்திலிருந்து 53ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். ராத்திரியிலே அவரிடத்திற்கு வந்தவனும் அவர்களில் ஒருவனுமாகிய நிக்கதேமு என்பவன் அவர்களை நோக்கி, ஒரு மனுஷன் சொல்வதை கேட்டு அவன் செய்கைகளை அறிகிறதற்கு முன்னே அவனை ஆக்கினைக்குட்படுத்தலாம் என்று நம்முடைய நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதா என்றான். அதற்கு அவர்கள், நீரும் கலிலேயனோ? கலிலேயாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியும் எழும்புகிறதில்லை என்பதை ஆராய்ந்து பாரும் என்றார்கள். பின்பு அவரவர் தங்கள் தங்கள் வீட்டுக்கு போனார்கள். இங்கு நம்ம பார்க்கிறோம், நேற்று தினத்துல நம்ம தியானிச்சோம், இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டு வரும்படி சேவகர்களை இந்த பிரதான ஆசாரியர்கள் பரிசேயர் அனுப்புனாங்க. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, இயேசுவை பிடிச்சிட்டு வராம அதுக்கு பதில் இயேசு பேசின வார்த்தைகளை பார்த்து பிரமிப்படைஞ்சு திருப்பி போய் சொல்றாங்க, அவர் வித்தியாசமா பேசுறாரு, ஆச்சரியமா இருக்கு என்று சொல்லி. அப்ப அந்த அதிகாரிகள் சொல்றாங்க, நீங்க வஞ்சிக்கப்பட்டுட்டீங்க, நீங்களும் வஞ்சிக்கப்பட்டீங்களா, வேதத்தை அறியாதவங்க சபிக்கப்பட்டவங்கன்னு சொல்லி. அப்படி அந்த தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துல இந்த நிக்கதேமு என்ற ஒரு தேவ மனுஷன், தேவனை கிறிஸ்துவை அறிந்து கிறிஸ்துவை மேசியா என்று கண்டுபிடித்து அறிந்த வெளிப்பாட்டை பெற்ற இந்த நிக்கதேமு அமைதியா இல்லாம பேசுகிறார். சில வாரங்களுக்கு முன்பாக நம்ம தியானித்தோம், இந்த நிக்கதேமு இரவு நேரத்துல யாருக்கும் தெரியாம கிறிஸ்துவை குறித்து அறிந்து கொள்ள இரவுல வந்து அவர் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும் போது இயேசு கிறிஸ்து இந்த நிக்கதேமுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார், எப்படி நித்திய ஜீவனை அடைய வேண்டும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தருகிறார். அப்ப அந்த நிக்கதேமுடைய கண்கள் திறக்கப்பட்டது. கிறிஸ்துவை அறிந்தவன் அவன் என்ன செய்கிறான், ஆனாலும் முழுமையாக இந்த சங்கத்தை விட்டு இந்த கூட்டத்தை விட்டு வெளியே வரல. கூட்டத்துல மத்தியில அவன் இருந்தாலும் அவன் அங்கு கிறிஸ்துவுக்காக அங்கு பேசுகிறதை, அங்கு நிற்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவன் சொல்லுகிறான், என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்க நம்ம பார்க்கிறோம், நிக்கதேமு இயேசுவை பாதுகாக்கிறதற்காக அங்கு தன்னுடைய கருத்தை அங்கு வெளிப்படுத்துகிறான். பாருங்க, அந்த மனுஷனுடைய செய்கைகளை அறிகிறதற்கு முன் நம்ம அவர் என்ன செய்கிறார் அப்படின்றத அறிகிறதற்கு முன்பாக எப்படி ஒருத்தவங்க நியாயம் தீர்க்க முடியும்னு கேட்கிறார். ஏன்னா இயேசுவின் செய்கைகளை குறை கண்டுபிடிக்கிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை, நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். அவங்க அப்படி இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த நிக்கதேமு பரிந்து பேசும் பொழுது அந்த பரிசேயர்கள் அவங்க திருப்பியுமாய் இந்த மனிதனை நிக்கதேமுவை கடிந்து கொள்றாங்க.
இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? அவங்களுடைய கடினமான இருதயம், கடினப்பட்ட இருதயம், மூடப்பட்ட மனக்கண். அவங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படலை. கிறிஸ்துவை மேசியா என்று அறிய அவருடைய இருதயம் கடினப்பட்டு இருக்கிறது. எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய இருதயம் கடினப்பட்டிருக்கிறதா? சத்தியத்தை அறிகிறதுக்கு நம்ம மனக்கண் குருடாக்கப்பட்டிருக்கிறதா? நம்முடைய மனக்கண் திறந்திருந்தா நம்ம என்ன செய்யணும்? மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய மனக்கண்கள் மூடி இருக்கிறதா? நம்ம கருத்தோடு கூட தாகத்தோடு கூட அதற்காக நம்ம ஜெபிக்கணும். கிறிஸ்துவே, என் மனக்கண்களை திறந்தருளும், கடினமான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை எனக்கு தாரும். அப்பதான் நான் உண்மை சத்தியத்தை நான் அறிந்து கொள்ள முடியும், வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ள முடியும், கிறிஸ்துவின் அன்பை ஆழமாய் புரிந்து கொள்ள முடியும். பாருங்க, நம்ம அடுத்து பார்க்கிறோம், ஒரு முரண்பாடான ஒரு கருத்தை இவர்கள் கொண்டிருந்தாங்க. அவங்களுடைய ஆழமான வெளிப்பாடு கிறிஸ்துவை குறித்து இல்லாததுனால அவங்க அந்த நியாயப்பிரமாணத்தை அறிந்திருந்தும், நியாயப்பிரமாணத்தை தேவன் தந்த நியாயப்பிரமாணத்தை அறிஞ்சிருந்தும், தேவன் இந்த உலகத்தை ரட்சிக்க அனுப்பின ரட்சகரை அவங்க என்ன செய்துட்டாங்க? அறிய தவறிட்டாங்க. எவ்வளவு ஒரு பரிதாபமான நிலைமை. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நமக்கு இருக்கிற இந்த சவால் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கிற கடினமான இருதயம், மூடப்பட்ட அடைக்கப்பட்ட மனக்கண்கள், கிறிஸ்துவை யார் என்று அறிய, சத்தியத்தை அறிந்து நம்ம மௌனமா இல்லாம சத்தியத்துக்காக நிற்க, நீதிக்காக நிற்க, நம்முடைய பயமும் நம்முடைய பெருமையும் நம்மளை தடுத்து விடக்கூடாது. மனுஷங்களை பிரியப்படுத்துற ஒரு நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. நிக்கோதேமுவை போல நம்ம தைரியமாக நம்ம சத்தியத்துக்காக பேசுகிறதற்கு, நிற்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுக்கும்படியாய் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அது மாத்திரம் இல்ல, அவங்க சொல்றாங்க, வேதத்துக்கு முரண்பாடா சொல்றாங்க, கலிலேயாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசி எழும்புகிறது இல்லையே, ஆராய்ந்து பாரும் அப்படின்னு. அவங்க ஆராய்ந்து பார்க்க தவறிட்டாங்க. அவங்க உண்மையை கண்டறிய தவறிட்டாங்க. மனக்கண்கள் திறக்கப்படுகிறதற்கு தங்களை ஒப்பு கொடுக்க தவறிட்டாங்க. தாழ்மையாய் தங்கள் தாழ்மைப்பட தவறிட்டாங்க. ஆனா அவங்க சொல்றாங்க, சத்தியத்தை பேசுகிற நிக்கொதேமுவை பார்த்து அவங்க தெரிஞ்ச மாதிரி பேசுறாங்க. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, நாம இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான நிலைமைக்கு நம்ம இருந்துடக்கூடாது. சத்தியத்துக்காக நிற்கணும். நம்ம எதிர்ப்பு வந்தாலும் சத்தியத்துக்கு கண்டிப்பா எதிர்ப்பு வரும். ஆனாலும் அதை பார்த்து பயப்படாம நம்ம மற்றவர்களுக்கு முன்பாக நம்ம விசுவாசத்துக்காக நம்ம நிற்கும்போது, நம்ம தைரியமாக நிற்கும்போது, யோசுவாவோடு கூட இருந்த தேவன், தானியேலோடு கூட இருந்த தேவன், யோசேப்போடு கூட இருந்த தேவன் நம்மோடும் இருந்து நம்மை வழி நடத்துவார். இன்றைக்கு கேட்ட சத்தியத்தின்படி நம்ம நம்மை ஆராய்ந்து பார்ப்போமா?
நாம் பேசும்போது சத்தியத்தை பேசுகிறோமா, நீதிக்காக நிற்கிறோமா, அல்லது தவறுன்னு தெரிஞ்சுட்டு வாய் மூடிட்டு அமைதியாக இருக்கோமா? நிக்கொதேமை போல சத்தியத்துக்காக நிற்க ஆண்டவரே உதவி செய்யும் என்று நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அது மாத்திரமல்ல, நம்ம சரியான காரியத்துக்காக நம்ம எதிர்ப்பு வந்தாலும் தைரியமாய் நிற்கக்கூடிய ஒரு தைரியம் நமக்கு வேணும். இயேசு கிறிஸ்துவுடைய அன்பையும் இந்த சத்தியத்தையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய தருணங்களுக்காக நம்ம காத்திருக்கணும். இந்த சத்தியத்தின்படி நடக்க நம்ம நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்களுடைய ஆண்டவரே, நாங்கள் எதற்காக பேசுகிறோம் என்பதை நாங்கள் அறிந்து சத்தியத்துக்காக நாங்கள் நிற்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரும் சுவாமி. எங்களுடைய வார்த்தைகள் தைரியம் உள்ளதாய், மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறதாய், திடமுள்ள வார்த்தைகளாக, எங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு முன்பாக உம்மை மேன்மைப்படுத்துகிறவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். சத்தியத்தின் மேன்மை அறிந்து செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நிக்கொதேமை போல தைரியமுள்ள மனக்கண்களை கர்த்தர் எங்களுக்கு தாரும் சுவாமி. இருதயத்தை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒருவேளை எங்களுக்கு கடினமான இருதயம் இருக்குமானால் ஆண்டவர் அதை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை தாரும், திறந்த மனக்கண்களை தாரும். ஒவ்வொரு நாளும் மகத்துவத்தை அறியக்கூடிய கிருபை எங்களுக்கு தாரும். நீர் வழி நடத்தும். துதி கன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.